ஒரு அம்மா எங்க கிட்ட சொன்னது என்னன்னா, நான் வந்து ஒரு 2 ஸ்டாப்பிங் தள்ளி போய் நான் வீட்டு வேலை செய்யறேம்மா, எனக்கு வந்து 1000 2000 ரூபாய் தான் என்னோட அந்த வீட்டு வேலைக்கு காசு. ஆனா இந்த ஃப்ரீ பஸ் வந்ததுக்கு அப்புறம் நான் நடந்து போல, அந்த இன்னும் ஒரு ரெண்டு ஸ்டாப்பிங் தள்ளி கூட என்னால் போய் வேலை செய்ய முடியுது. ஏன்னா எனக்கு வந்து அந்த ஃப்ரீ பஸ் கிடைக்கிறதுனால என்னோட சம்பளம் எனக்கு வீட்டுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு அவங்க சொல்ல சொல்லி இது எப்படி ஃப்ரீ பஸ் ஆகும்? அப்புறம் மகளிர் உரிமை தொகையை பத்தி பேசுறாங்க. மகளிர் உரிமை தொகையை பத்தி பேசுறதுக்கு இவர் யாருக்கு ரைட்ஸ் கொடுத்தது? அதை பத்தி பேசுறதுக்கு லேடிஸ் எங்க கிட்ட கேட்டாங்களா? முதல்ல மகளிர் உரிமை தொகை வாங்குறவங்க எத்தனை பேர் அதால பயனடைஞ்சிருக்காங்க தெரியுங்களா?
மிஸ்டர் IRS Arun கேட்டுக்கோங்க, உங்களுக்கு தான் சொல்றாங்க.
சரிங்களா? ஏன்னா மகளிர் உரிமை தொகை நாங்க ஃபீல்ட் ஒர்க் போக சொல்ல எத்தனை பேர் எங்க கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க தெரியுங்களா? எங்க வீட்டுல எங்களுக்கு மாத்திரை கூட வாங்கி கொடுக்க முடியாது, நாங்க அந்த 1000 ரூபாய் வச்சு மாத்திரை வாங்கி சாப்பிடுறோம் நாங்க அப்படி சொல்றாங்க. அது எப்படி வந்து ஒரு மகளிருக்கு கிடைக்க கூடாதுன்னு இவர் எப்படி சொல்ல முடியும்? இவருக்கு யார் கொடுத்தது அந்த ரைட்ஸ? போன மாசத்துல மகளிர் உரிமை தொகைக்கு ஃபார்ம் போட்டிருக்கோம், கேம்ப் போட்டிருக்கோம் சார். உங்களுடன் ஸ்டாலின்ல மகளிர் உரிமை தொகைக்கு மட்டும் தான் ஃபார்ம் அதிகமா வந்திருக்கு தெரியுங்களா?
எவ்வளவு இம்பார்ட்டன்ட் கொடுக்கறாங்க தெரியுமா?
அவர் எப்படி சொல்வாரு?
ஏன்னா அதுல பயன்பட்டிருக்காங்க, அதனால ஒரு இம்பார்ட்டன்ட் தராங்க.
மகளிர் கிட்ட கேட்டாரா அவரு?
ஓகேங்களா?
மகளிர் கிட்ட கேட்டாரா? இவர் வீட்டுல உட்காந்துக்கினே இவருக்கு ஒரு அந்த மகளிர் உரிமை தொகை உனக்கு எதுக்குன்னு குடுக்குறாங்கன்னு சொல்றப்ப இவர் எதுக்கு வராரு? அதை கேட்டு இவர் எதுக்கு வராரு?
மகளிர் உரிமை தொகை கேக்குற லேடிஸுங்களாண்ட போய் கேட்டா சொல்லுவாங்க உங்களுக்கு வேணுமா வேண்டாமான்றது.
இவர் வர்றதுக்கு இவர் வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறவர் இவர் கேட்கவே கூடாது.
இவருக்கு தெரியாது.
வெளில வந்து கேட்கட்டும், மகளிர் கிட்ட வந்து கேட்கட்டும், அதோட பயன் என்னன்ட்டு மகளிர் சொல்லுவாங்க. அதை விட்டுட்டு இவர் வீட்லயே உட்காந்துக்கின்னு 40 பேர் செத்து போயிட்டாங்க, வீட்டுள்ள போய் உட்காந்துட்டு இன்னைக்கு வந்து அவரு கேக்குறாரு.
அவங்க சைட சொல்றாங்கன்னா அவங்க செட் பண்ணிட்டு வந்து சொல்றாங்கன்னா சொல்லக்கூடாது.
40 பேர் செத்து போனவங்க வீட்டுக்கு வந்து துக்கம் விசாரிச்சாரா? துக்கம் விசாரிக்காம ஒரு
விசாரிச்சாரு, அவங்களை கூட்டிட்டு வந்து இங்க விசாரிச்சாருல ஒரு
அதுவும் யாருங்க அது அப்படியே செய்யணும்.
அவர் வீட்டுக்கு போய் விசாரிக்கிறதுக்கு பேர் துக்கம் இல்ல சார். அவங்க வீட்டுலயே துக்கம் நடந்திருக்கு.
அதான்
துக்கம் நடந்திருக்கிற வீட்டுல போய் விசாரிக்கிறவன் தான் மனுஷன்.
தலைவன்
துக்கம் நடந்தவங்க வீட்டுக்கு போகாம துக்கம் நடந்து உங்களை கூப்பிட்டு உன் வீட்டுல விசாரிக்கிறதுக்கு பேர் துக்கம் கிடையாது.
அவர் கூட்டம் வரும்போது என்ன?
எங்க கூட்டம்?
நீ கூட்டுற கூட்டம், நீ கூட்டுற கூட்டம், நீ உன்னை பில்டப் நீ பண்ணிக்கிற, நீ பண்ணிக்காம நீ
கூட்டம் வந்தாதான் நீ அரசியல்.
நீ மனசுல நினைச்சிருக்க.
மனுஷனா வெளில வா.